தரங்கம்பாடி கடற்கரையில் கடுமையான கடல் சீற்றம் பத்து அடிக்கு மேல் சீறி பாயும் கடல் அலையால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக இடைவிடாத பெய்து வரும் மழையின் காரணமாகவும் டேனிஷ் கோட்டைக்கு எதிரே உள்ள மணல் வளாகத்தில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. ஆபத்தை உணராமல் இன்று காலை முதலே கடற்கரை வந்து செல்லும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள். வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக இடைவிடாது மழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சரியாக நூற்று பதினேழு மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட செம்பனார் கோவில் மாவட்டத்தில் அதிகபட்சமாக நூற்று எழுபத்தி மூன்று மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தொடர்ந்து சாரல் மழை பெய்து வரும் நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டைக்கு எதிரே உள்ள மணல் வளாகத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கியுள்ளது. மேலும் தரங்கம்பாடி கடற்கரையில் அலையின் சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. அலைகள் பத்து அடிக்கு மேல் எழும்பி கரையை நோக்கி சீறி பாய்ந்து வருகிறது. இதனால் ஒரு வாரத்திற்கு மேலாக இப்பகுதிகளை சார்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. மேலும் கடல் அலைகள் கடுமையான சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் இன்று காலை முதலே ஒரு சில பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குழந்தைகளுடன் கடற்கரைக்கு வந்திருந்து ஆபத்தை உணராமல் புகைப்படம் எடுத்து செல்கின்றனர். மேலும் இப்பகுதியில் தொடர்ந்து சாரல் மழை பெய்து வருகிறது.